ஹசினா மேடம், உங்களுக்கு முன்பு பேசிய ராமன் சொல்றாரு, இந்திய படிக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது ஒரு கூடுதல் மொழியா தானே நீங்க தேர்வு செஞ்சு படிக்க போறீங்க, இதனால என்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்குது? தமிழ்நாடு அரசியல்ல திமுக கட்சிகள் எடுக்கக்கூடிய இந்த மொழி அரசியல் அப்படின்றது 2026 தேர்தலுக்காக எடுக்கக்கூடிய ஒரு அரசியல் அப்படின்னு சொல்றாரு. உங்களுடைய வாதம் என்ன?
நான் என்ன சாப்பிடணும் அப்படிங்கறத மத்திய அரசு உட்காந்துட்டு முடிவு பண்ணக்கூடாது. என் குழந்தை என்ன படிக்கணும், நான் என்ன படிக்கணும் அப்படிங்கிறது நான் முடிவெடுக்க வேண்டும். இதை எங்களுடைய சுயமரியாதை கேள்விக்குறியாக்குது. என்ன ஒரு ஆணவத்தின் உச்சகட்டமாக நம்மளுடைய நாட்டோட நம்மளால தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்மளுடைய டாக்ஸ் பணத்தினால கவர்மெண்ட் நடத்தக்கூடிய ஒரு நாட்டுடைய எஜுகேஷன் மினிஸ்டர் என்ன மாதிரியான ஆணவ பேச்சை பேசுகிறார்? தமிழ்நாடு என்ன இவங்களுக்கு டாக்ஸ் கட்ட மறுத்து விட்டதா? ஏன் இவங்களுக்கு ஏன் புரிய மாட்டேது? hindi ஹாட்லேண்ட்ல hindi மட்டுமே பேசுகிற hindi ஹாட்லேண்ட்ஸ்ல ஏன் நீங்க போயிட்டு சமஸ்கிருதத்தை கம்பல்சரி ஆக்க கூடாது? சமஸ்கிருதத்தை ஏன் நீங்க கம்பல்சரி ஆக்க மாட்டேன்றீங்க? அவங்க சமஸ்கிருதம் படிக்கலன்னா அந்த மாநில மக்களுக்கு வந்து நிதி இல்லைன்னு நீங்க சொல்லிதான் பாருங்களேன். யூபியில போய் சொல்லி பாருங்க. நீங்க தேவர்களின் நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தரகண்ட்ல நீங்க ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய நாடுகள்ல போய் அந்த ஸ்டேட்ல போய் சொல்லி பாருங்க, சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு தமிழர்களை பார்த்தா நாங்க வந்து இழிச்சவாய், நீங்க சொல்றதெல்லாம் நாங்க கேட்டுக்கணும். எங்களுக்கா பிடித்து நாங்க சமஸ்கிருதமும் கத்துப்போம், நாங்க ஹிந்தியும் கத்துப்போம், நாங்க ரஷ்யனும் கத்துப்போம், நாங்க பிரெஞ்சும் கத்துப்போம். எங்களுக்கு பிடித்தால் நாங்க கத்துப்போம். பெற்றோர்கள் விருப்பப்பட்டால், குழந்தைகள் விருப்பப்பட்டால் அவர்கள் படிக்கக்கூடிய பள்ளிகளில் அவர்கள் அதை கற்றுக்கொள்வதற்கு இங்கதான் hindi பிரச்சார சபா உண்டு. நம்ம ஸ்கூல்ஸ்லயும் அந்த மாதிரியான அவைலபிலிட்டி உண்டு. ஒன்னும் state government வந்து பிரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாம் ஹிந்தியே கற்பிக்க கூடாதுன்ட்டு பேன் பண்ணி விடவில்லை. hindi பிரச்சார சபாவை நாடு கடத்தி விடவில்லை. நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன்ல என்ன நமக்கான ரைட்ஸ் லே டவுன் பண்ணிருக்குன்னுட்டு இந்த சென்ட்ரல் எஜுகேஷன் மினிஸ்டருக்கு தெரியுமா? இல்ல மத்திய அரசுக்கு தெரியுமா? தமிழர்களோட வரலாறு தான் தெரியுமா? இல்ல நம்மளுடைய பாரம்பரியம் தான் தெரியுமா? இல்ல நம்மளுடைய சென்டிமெண்ட் தான் இவங்களுக்கு புரியுமா? எதுவுமே புரியறது இல்ல அவங்களுக்கு. எதுவும் தெரியறது இல்ல, எதுவும் புரியறது இல்ல.
ஹசினா இல்ல, கேள்வி என்னன்னா, இப்ப தமிழ் மொழியை இல்ல ஒரே ஒரு சின்ன குறுக்கீடு, நீங்க சொன்ன டாபிக்ல இருந்து தான் நான் வரேன்.
இந்த இருக்கிறதே
தமிழ் மொழியை படிக்க கூடாதுன்னு மத்திய அரசு சொல்லவே இல்லை இந்த தேசிய கல்விக் கொள்கையில.
பாராளுமன்றத்தை வந்து
ஆனா கூடுதலா ஒரு மொழியை எடுத்துக்கங்க, மூன்றாவது மொழியா எடுத்துக்கங்கன்னு சொல்லும்போது அதுல என்ன பிரச்சனை வருது? உங்க மொழி சார்ந்தோ உங்களுடைய பண்பாடை நாங்களும் மதிக்கிறோம், உங்களுடைய மொழியை மதிக்கிறோம், அதுல மத்திய அரசினுடைய தலையீடு இல்லை. கூடுதல் மொழியை சேர்ப்பதுல என்ன பிரச்சனைன்றதுதான் பாஜகவுடைய கேள்வி.
அதாவது வந்து மொழி கொள்கை என்பது மாநில அரசின் சுய உரிமை.
நீங்க சுய உரிமையில் தலையிடாதீர்கள். இன்னைக்கு மொழிக்கு வருவீங்க, நாளைக்கு வந்து கலாச்சாரத்துக்கு வருவீங்க. எப்படி உத்தரகாண்ட்ல லிவினை வந்து நீங்க லீகலைஸ் ஆக்கியிருக்கீங்களோ அத மாதிரி தமிழ்நாட்டுல லிவினை வந்து நீங்க லீகலைஸ் ஆக்குவீங்க. அப்புறம் யூசிசி இங்கேயும் அமல்படுத்தணும். ஒண்ணுத்துக்கு நாங்கள் வளைந்து போனோம் என்றால் நீங்க ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் எங்களை வளைந்து போக சொல்வீர்கள். எங்களுடைய மொழியை, எங்களுடைய கொள்கையை முற்றிலும் பாரம்பரியமான தமிழை நீங்க போயிட்டு திருக்குறளை உலகத்துல எல்லாம் சொல்றீங்க. நம்மளுடைய பாரத பிரதமர் அங்கு திருக்குறள் சொல்கிறார், இங்கு திருக்குறள் சொல்கிறார் என்று சொல்கிறார்கள். பட்ஜெட் படிக்கும் போது பினான்ஸ் மினிஸ்டர் வந்து தமிழ் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளை அங்கங்க கோடிட்டு காட்டுகிறார். திருக்குறள் என்ன ஷோக்கா? உங்களுக்கு வேணா அது ஷோவா இருக்கலாம், உங்களுக்கு வேணா அது மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி இருக்கலாம், ஸ்ட்ராட்டஜியா இருக்கலாம். ஒவ்வொரு உண்மையான தமிழருக்கும் தமிழ் என்பது எங்களுடைய உயிர் மூச்சு, திருக்குறள் என்பது எங்களுடைய சுவாசம். நீங்கள் எங்களுடைய சுவாசத்திற்கும் எங்களுடைய உயிர் மூச்சிற்கும் எங்களுடைய கலாச்சாரத்திற்கும் நீங்கள் வந்து அதற்கான கேடுகளை விளைவிப்பீர்கள் என்றால் நாங்கள் அதற்கு எதிர்த்து போராடுவோம். அது எங்களுடைய உரிமை. இந்த ஜனநாயக நாட்டுல
ஹசீனாவுடைய வாதம் அப்படின்றது, நாங்க மூன்றாவதா ஒரு மொழியை எடுத்துக்கிறதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனா முதல்ல நாங்க இதை ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து இன்னும் பல திட்டங்களை எங்களை ஏத்துக்க சொல்லி நீங்க திணிப்பீங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
உரிமை. அப்படிலாம் இல்ல. பிரைவேட் ஸ்கூல்ல கற்பிக்கிறாங்கல்ல, state government போய் அது நோன்னு சொல்லுதா? hindi பிரச்சார சபா தமிழ்நாட்டுல இருக்குல்ல, state government போய் hindi பிரச்சார சபா இங்க செயலே படக்கூடாதுன்னு சொல்லுதா? hindi மொழியை நம்ம இங்க பேசுறோம்ல, இங்க hindi மொழியை பேசக்கூடாதுன்னு சொல்றோமா? நம்ம வந்து ஒரு கலோக்கியலா நார்மலா நம்மளோட இருக்கக்கூடியது, நம்ம மக்கள் வந்து விரும்பக்கூடியது கவர்மெண்ட் வந்து எதிர்க்கல, யாருமே இங்க அதை எதிர்க்கல. நிறைய பேர் நம்மளோட வந்து hindi பேசுறாங்க, நிறைய ஹிந்திக்காரர்கள் நம்மளுடைய ஊர்ல வந்து பிசினஸ் பண்றாங்க, நம்மளோட ஊர்ல வந்து வேலை செய்கிறாங்க. நம்ம அதெல்லாம் எதிர்க்கல. நீங்க ஃபோர்ஸ் பண்ணி நாங்க வந்து ஹிந்தியை இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணணுமா? அததான் எதிர்க்கிறோம். ஒரு குழந்தை
அதாவது இப்ப பாஜக சொல்றதுனால மட்டுமே நாங்க எதிர்க்கிறோம்னு சொல்ல வரீங்களா? இப்ப இவங்க சொல்லி நாங்க எடுத்துக்கணுமான்றது அது அந்த தோரணை அப்படிதான் இருக்குது, அதான் கேட்கிறேன்.
அதை நம்பி உன்னை வந்து கழுத்து மேல நாங்க வந்து மிரட்டுவோம் அப்படின்னா இது என்ன மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் ஒரு ஜனநாயகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி பணிந்து விடுமா? பணிந்து விட முடியுமா? யூபியில போய் சொல்லுங்க சமஸ்கிருதம் கம்பல்சரின்ட்டு, அவங்க எடுத்துட்டோம். உத்தரகண்ட்ல போய் சொல்லுங்க சமஸ்கிருதம் கம்பல்சரின்ட்டு. இங்க நாங்க hindi கத்துக்கணும்னா நீங்களும் யூபியில தமிழ் கத்துக்கோங்க, அங்கேயும் அதை கம்பல்சரி ஆக்குங்க. எங்களோட மொழியை வந்து பழமை வாய்ந்த மொழிதான், எங்களுடைய மொழியும் வந்து உங்களுடைய மொழிக்கு சளைத்த மொழி அல்லவே. அங்க போய் சொல்லுங்க. எங்களுடைய மக்களுக்கு முக்கியமாக ஒரு கவர்மெண்ட் பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு பாரம்பரிய கோட்டுக்குள்ள இருந்து வரக்கூடிய ஒரு குழந்தைக்கு எந்த அளவுக்கு hindi கற்றுக்கொள்வது கஷ்டமோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு தமிழ் கற்றுக்கொள்வது கஷ்டம்.
ஆனா ஹசீனா, எங்கேயுமே மத்திய கல்வி அமைச்சகமோ சரி மத்திய அரசோ சரி எங்கேயுமே hindi தான் படிக்கணும்னு சொல்ல, 22 language அங்கீகரிக்கப்பட்டிருக்கு, அதுல ஒரு மொழியை மூன்றாவது மொழியா எடுத்துக்கங்க, கூடுதல் மொழியா சேர்த்துக்கங்கன்றதா தேசிய கல்விக் கொள்கையோட சாராம்சம். எந்த இடத்துல ஹிந்தியை தான் தமிழ்நாடு படிக்கணும்னு சொல்றாங்க?
ஏன் சேர்த்துக்கணும்? தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏன்? bjp ஆள்ற யூபில போய் தமிழ்
தமிழ்நாடு மட்டும் இல்ல, தேசிய கல்விக் கொள்கை அப்படின்றது நாடு முழுவதும். இது தமிழ்நாட்டுக்கு எப்படியோ அப்படிதான் உத்தரப்பிரதேசத்துக்கும்.
தமிழை சேர்த்துக்கோ,
உத்தரப்பிரதேசத்துல அவங்களுக்கு எப்படி 2 language இருக்கோ மூணாவது ஒரு லாங்குவேஜை சேர்த்துக்கணும்.
நீ போய் சேர்த்துக்கோ. நீ bjp ஆள்ற யூபில உத்தரகாண்ட்ல போய் தமிழை சேர்த்துக்கோ. 25 மொழியில ஒரு மொழியை தமிழ் ஆக்கிட்டு தமிழை சேர்த்துக்கோ. இங்க வந்து hindi இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி கம்பல்ஷன் பண்ணணும், மிரட்ட இல்லையா?
சரி, ரைட். ம்
நாடாளுமன்றத்துல நாடாளுமன்ற ரீதியா கல்வித்துறை நம்மளோட குழந்தைங்க படிக்கிறதுக்கான ஒரு கல்வி தொகையை கொடுக்க மாட்டேன்னா பூச்சாண்டியா?
ம்
ஃபிளட்டு தான் தமிழகத்துக்கான தொகுப்பு கொடுக்க மாட்டோம், அது வந்து நேச்சுரல் கலாமிட்டியே இல்ல. நீ hindi கத்துக்கலன்னா நான் வந்து உனக்கு காசு கொடுக்க மாட்டேன். இது என்ன இது? வட்டிக்கு நாங்க வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டு உங்ககிட்ட வட்டி ரிசீவ் பண்றோமா? It is right, it is our constitutional right, it is what democracy has given us.
சரி, okay.
We are Indians. As an Indian, we are entitled for every single right which the constitution has laid down.
எங்களுடைய உரிமையை மத்திய அரசு பறிக்க வேணான்றது ஹசீனாவுடைய கருத்து. சரிங்களா? புரியுதா? இதானே ரைட். நான் ஓகே, நான் உங்களுடைய முதல் கருத்தை எடுத்துக்கிறேன். நான் திருப்பி ரெண்டாவது சுற்றுல வரேன்.
நான் ஒரே ஒரு சென்டென்ஸ் ஒண்டி தான் சார்.
ஆ
அதாவது 1965 ஆன்டி இண்டியா அஜிடேஷன், அதுக்கு காமராஜ் பீரியடெல்லாம் மற்ற நம்ம ஒன்றும் குறைய சொல்ல முடியாது. அப்போல்லாம் நல்லா தான் நடந்துட்டு இருந்ததுன்னு பேர். ஆனால் 2-3 பிரச்சனை. ஒன்று உணவு பிரச்சனை வந்தது.
ம்
ரெண்டாவது இந்த hindi ஆன்டி இண்டியா அஜிடேஷன் 1952லேருந்து 67 வரைக்கும் தொடர்ந்து இருந்தாங்க.
ம்
இந்த பிரச்சனையை கையில் எடுத்த உடனே அவங்களுடைய ஆட்சி கவிழ்ந்து அதுக்கப்புறம் வரல. அதனால் bjpக்கு இது ஒரு டெத் நல்லாக போகும். இங்கே வந்து ஒரு வித வழியுமே இருக்காது. இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, நான் உங்களுக்கு சொன்னது போல தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, நிச்சயமாக மிகப்பெரிய ஆபத்தில் வந்து போய் முடிய போகின்றது.
அவங்களுக்கே பேராபத்துல போய் முடியும்னு சொல்றீங்க. சரி, தமிழ்நாடு புதுச்சேரியில காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு 40 எம்பிக்கள் இருக்காங்க.
சொல்லுங்க.
நாடாளுமன்றத்தில் பேச வேண்டிய விஷயத்தெல்லாம் தமிழ்நாட்டில் பேசி அரசியல் ஆக்குறாங்க. இவங்களுடைய அரசியலை காப்பாத்திக்கிறதுக்காகவும் 26 தேர்தலை மையப்படுத்தி மட்டுமே இவங்களுடைய அனைத்து செயல்பாடுகளும் இருக்கு அப்படின்றத இங்க பேசியிருக்கக்கூடிய இரண்டு விருந்தினருடைய கருத்தா இருக்கு. உங்களுடைய கருத்து?
என்னைக்கு நாடாளுமன்றம் என்னைக்கு முடிஞ்சது சொல்லுங்க பாக்கலாம். என்னைக்கு இந்த தர்மேந்திர பிரதான் வந்து இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் விட்டாரு, அதையும் சொல்லுங்க பாக்கலாம்.
இல்ல, 2020 தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வந்ததற்கு பிறகுல இருந்தே இந்த பிரச்சனைகள் இருக்கு. தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யலன்ட்டு. அதுக்கப்புறம் எத்தனை நாடாளுமன்ற கூட்டத்தொடர் கூடியிருக்கு, அதெல்லாம் எத்தனை முறை பேசியிருக்காங்க தமிழ எம்பிக்கள். இப்ப ஏன் திடீர்னு இந்த விவகாரத்துல தமிழ்நாட்டுல அரசியல் செய்யறாங்கன்றத அவங்க கேட்கிறாங்க.
இல்ல, நீங்க சொல்லுங்க, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல எந்த பிரிவுல மும்மொழி கொள்கைய ஒரு மாநிலம் ஏத்துக்கணும் அப்படின்னு இருக்குதுன்னு சொல்லுங்க.
ம்
RSS ஒரு தனி கான்ஸ்டிடியூஷன் இருந்ததுன்னா RSS ஓட கான்ஸ்டிடியூஷன்ல வேணா அந்த மாதிரி இருக்கலாம்.
ம்
இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் இது போன்ற ஒரு விஷயமே இல்லை.
ம்
இல்லாத விஷயத்தை நீங்கள் ஏன் ஒரு பெரிய பிம்பம் போல் பிரதிபலிக்கிறீர்கள்?
ம்
நான் நிறைய விஷயம் இருக்கு. ஓகே, அன்எம்ப்ளாய்மெண்ட் பத்தி கவலைப்படுறீங்களா? பெண்களோட வளர்ச்சி பத்தி கவலைப்படுறீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒண்ணு ஜாதி, ஒண்ணு சிறுபான்மையினரை பத்தி பேச வேண்டியது, இன்னொரு பட்டியலினத்தவரை பத்தி பேச வேண்டியது, இல்ல அவங்களுக்கு எதிரா பேச வேண்டியது. இப்ப எனக்கு முன்னாடி ஒருத்தர் சொன்னவரு பேசினாரு, என்ன நீங்க இந்த ஸ்கீமை ஏத்துக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஃபண்ட்ஸ் வரும்.
ராமன் ராமன்
என்ன ஸ்கீமை நாங்க ஏத்துக்கல?
ம்
Education is the basic need of a country. It is the basic rights of every citizen of our country within the constitution. படிப்பறிவு அப்படிங்கிறது நம்மளுடைய அடிப்படை உரிமை.
ம்
அதை கொடுக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் உண்டு.
ம்
அதுக்கு நாங்க எந்த ஸ்கீமையும் ஏற்றுக்கொள்ள வேண்டியதல்ல ஐயா. நாங்க இந்திய நாட்டுல இந்தியரா பிறந்திருந்தாலே போறோம். வெளிநாடுகள்ல போய் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட இந்திய அரசோட பாஸ்போர்ட் இருந்ததுன்னா பிளாட்டா $2,500 ஸ்காலர்ஷிப் கிடைக்கும்.
ம் ம்
தெரியுங்களா? வெளிநாட்டுல, நம்ம நாட்டை விட்டு வெளிநாடுகள்ல போய் படிக்கக்கூடிய, இங்கிலாந்து போன்ற யூகே போன்ற நாடுகள்ல போய் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்தியன் பாஸ்போர்ட் இருந்தா $2,500 கிடைக்கும் ஸ்காலர்ஷிப்பா. வேற ஒரு கண்ட்ரியை நமக்கு ஸ்பான்சர் பண்ணுது. இப்ப அதுல ஒரு சில அமெண்ட்மெண்ட்ஸ் வந்திருக்கு, ஒரு சில சேஞ்சஸ் வந்திருக்கு. பட் இருந்தாலும் ஸ்காலர்ஷிப் உண்டு. நம்ம நாட்டுல படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நம்மளுடைய பேசிக் நிதியை வந்து நம்ம பெற்று தரத்துக்கு ஸ்கீம்ல ஜாயின் பண்ணணுமாம்ல? என்ன ஸ்கீமு? இவர் புதுசா எதனா கான்ஸ்டிடியூஷன் தயாரிச்சு வச்சிருக்காரா? எனக்கு தெரியல.
ம்
We don't any scheme. எங்களுடைய அடிப்படை உரிமை, எங்களுடைய குழந்தைகளுக்கான அடிப்படை உரிமை, நாங்க கட்டக்கூடிய டாக்ஸ்ல இருந்து எங்களுக்கு central government, மத்திய அரசு அப்படிங்கிறது ஒன்றிய அரசு, அத்தனை மாநிலங்களால ஆக்கப்பட்ட ஒரு அரசு. நீங்க மட்டுமே தனியா ஒரு டபுள் இன்ஜின் சர்க்காரை வந்து நீங்க நடத்தி விட முடியாது.
ம்
எங்களுடைய பங்களிப்பும் அங்க தேவை. நாங்களும் இந்தியாவின் ஒரு அங்கம். ஒரு கை செயலிழந்தால் எப்படி இருக்குமோ அப்படிதான் ஒரு கை செயலிழக்காமல் போய்விட்டால் தமிழ்நாடு என்பது உங்களுக்கு சப்போர்ட்டே பண்ணல அப்படின்னா உங்களுக்கு நிதி நெருக்கடி எப்படி வரும் என்று உங்களுக்கு தெரியாது.
ம்
ஒட்டுமொத்த தமிழர்களும் சேர்ந்து எதிர்ப்போம். தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் மட்டுமல்ல, உலகளவில் வாழக்கூடிய தமிழர்களும் சேர்ந்து எதிர்ப்போம். இன்னைக்கு வெளிநாடுகள்ல NRI funds பாத்தீங்கன்னா, இன்னைக்கு கூகுள் போன்ற பெரிய பெரிய அமைப்புகள் பாத்தீங்கன்னா எங்கேயுமே அங்க ஒரு டெசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டியா ஒரு தமிழர் இருக்கிறார்கள் அப்படிங்கறதுல எங்களுக்கு பெரிய பெருமிதம் உண்டு. அது இந்த எஜுகேஷன் சிஸ்டம்லயே நாங்க எல்லா இடத்துலயும் பெனிட்ரேட் பண்ணிருக்கோம்.
ரைட்.
hindi எங்களுக்கு தேவைன்னா நாங்க கத்துக்கதான் செய்யறோம். hindi கத்துக்கலன்னு சொல்லல. இப்ப ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய ஒரு அடிப்படை குழந்தை hindi பிரச்சார சபால போய் பிராத்மிக் கத்துக்கதான் செய்யும், மத்தியமா கத்துக்கதான் செய்யுது. யாருன்னா நோன்னு சொல்றாங்களா? அங்க நிறைய ஈவினிங் டியூஷன்ஸ் வருது, நிறைய அமைப்புகள் வந்து ஈவினிங் டியூஷன்ஸ் நடக்குது. கத்துக்கணும் அப்படின்னா கத்துக்கதான் செய்யறோம். வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு கிட்ட நீங்க ஏன் திணிக்கிறீர்கள்? திணிக்க வேண்டிய அவசியம் இல்லையே. நான் படிச்ச
ஆனா இந்த மும்மொழி கொள்கை விவகாரத்துல தமிழக அரசியல்வாதிகள், குறிப்பா திமுக அரசு வந்து திட்டமிட்டே ஒரு பொய் பிரச்சாரத்தை மேற்கொள்றாங்க மக்கள் மத்தியில, இது இந்தி திணிப்பு என்று. சோ மக்கள்கிட்ட நாங்க இது குறித்து விளக்கம் அளிக்க போறோம். மார்ச் 1ஆம் தேதி முதல் வீடு வீடா சென்று மக்கள்கிட்ட விளக்கம் அளிக்க போறோம். மக்களே கேட்பாங்க எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேண்டும் அப்படின்னு சொல்லி பாஜக சொல்றாங்க. இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன? நிறைவான கருத்தை பதிவு செய்யுங்க.
பேரண்ட்ஸ் வேணும்னா அவங்க படிக்க வைக்க போறாங்க. அதை இந்த அரசு வேண்டாம் என்று தடுக்கவில்லையே.
ம்
நான் பேரண்ட்ஸோட விருப்பமோ இல்ல குழந்தைகளோட விருப்பத்துக்கு நடுவுலயே வரலையே. நான் கேட்பதெல்லாம் எங்களுடைய சுயமரியாதை.
ம்
எங்களுடைய தமிழ்நாட்டுக்கு என்று எங்களுக்கு ஒரு பாரம்பரியம் உள்ளது, அதை நாங்கள் கட்டி காத்து வருகிறோம். அந்த பாரம்பரியத்தையும் அந்த சுயமரியாதையும் ஜல்லிக்கட்டு போன்ற விஷயங்களிலும் நாங்கள் விட்டு கொடுக்க தயாரா இல்லை. எங்களுடைய மொழி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நாங்கள் விட்டு கொடுக்க தயாரா இல்லை.
ஓகே.
இன்னைக்கு நீங்க வெளிநாட்டுல கூட போனீங்கன்னா, நானும் நிறைய கண்ட்ரிஸ் டிராவல் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
அங்க ஒரு பார்த்தா அவர் என்னோட தமிழ்ல பேசணும்னு தான் விருப்பப்படுறார். அவருக்கு ஹிந்தியும் தெரியும், இங்கிலீஷும் தெரியும்.
ஓகே
அவர் ஹிந்தியில பேசணும்னு விருப்பப்படுறது இல்லை. எங்களுடைய மொழி, எங்களுடைய தாய்மொழி, அதோட பாரம்பரியத்தை நாங்கள் காக்க விருப்பப்படுகிறோம். அதனால எங்களுடைய அரசு வந்து உங்களுக்கு சொல்லுகிறது. இதுல அரசியல் லாபம் கற்பதற்கெல்லாம் வந்து இதுல ஒன்னும் பெரிய விஷயம் இல்லைங்க. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 50-60% பேர் hindi பேசதான் செய்யறாங்க. hindi மூவிஸ் இங்க ஹிட் ஆகதான் செய்யுது. நம்ம பெங்களூர் போறோம். அப்ப இப்ப கர்நாடகா பார்டரே பாத்தீங்க அப்படின்னா ஓசூர் இருக்கு. ஓசூர்ல நிறைய பேர் ஹிந்தியும் தான் பேச செய்யறாங்க, கன்னடாவும் தான் பேச செய்யறாங்க. நமக்கு என்ன மொழி தெரியவில்லையா? இல்ல மொழி வந்து இங்க வந்து திணிக்கப்படக்கூடாது, யாருமே இங்க hindi பேசக்கூடாது, ஆண் சொன்னீங்கன்னா வந்து ஜெயில போட்டுருவோம் அப்படின்னு அரசு சொல்லுதா என்ன?
ஓகே, ரைட். இந்த மும்மொழி கொள்கை விவகாரத்துல சுயமரியாதையை தமிழர்கள் எப்போதும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் அப்படின்றத உங்களுடைய நிறைவான வாதமா இருக்கு.
அப்படி.